மாடு சுத்துறா. வீரர் மேல மாடு, அருமையான மாடியா. ஆறு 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 ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது. மாடு வருது, வீரர்கள் எச்சரிக்கை. அடடடடா, சுத்து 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 சுத்து. Super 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 super. டேய் டேய் டேய், நெருக்கிற நெருக்கிற. நீங்க ஊர் மாடு வந்துட்டு இருக்கேன், கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. மாட்டுக்கு வழி விடுங்க. முன்னாடி போகாதீங்க, கொஞ்சம் தள்ளி போங்க. கூட்டிட்டு போறேன். ஏன் இப்படி பண்றாங்க? போங்க, மாடு கூட்டிட்டு போங்க. வீரர்கள் வழி விடுங்க மாட்டுக்கு. ஏன் கூட்டிட்டு போங்க? குலசேகர மாடு அவுத்து வரேனே. குலசேகர மாடு கொண்டு வாங்க. நீங்க அப்படியே மாட்டை பிடிச்சு போகணே.
போடு, வளைச்சு வளைச்சு போடு, போடு, வளைச்சு போடு, வளைச்சு போடு, போடு.
Super super. பாராட்டுகிறேன்ப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, பிடி. ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர், வீரர் சூப்பர் சூப்பர். மாட்டுதான் முயற்சி பண்ணுங்கப்பா. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, மாடு ஒரு ஆள் பிடிப்பா. தும்முல தும்முல பிடிப்பா, தும்முல பிடிப்பா. பார்வையாளர்கள் தயவு செய்து கவனமா இருங்க. நீங்க மாட்டை பிடினே, மாட்டுக்கார மாட்டை பிடினே. ஐயா தயவு செய்து கோச்சுக்காம இந்த இடம் விட்டுறாங்க, கொஞ்சம் வெளியே போய் அவருங்க. திண்டுக்கல் தேவா பிரதர்ஸ் கொஞ்சம் வெளியே போய் அவருங்க. கொஞ்சம் வெளியே வெளியே கூட்டிட்டு போய் அவருங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி ஓட்டிக்கிறேன். வரக்கூடிய மாடு திண்டுக்கல் தேவா பிரதர்ஸ் மாடுப்பா. நீங்க ஒவ்வொரு மாடு அவருங்க, தயவுசெய்து தொழுவத்துல வந்து ஒவ்வொரு மாடு அவருங்க. வீரர்கள் காயப்படாம மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஒவ்வொரு மாடு அவருங்க. நீ தயவுசெய்து பாட்டை இழுத்து பண்ணு, இழுத்து பண்ணு.
ஏய் கையில சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர். அண்ணே கொஞ்சம் வெளியே போய் கொடுத்துருங்க. அண்ணே அடுத்த வாரம் பிடிச்சாங்க, தொண்ணூறு மாடு அடுத்த வாரம் பிடிச்சுவாங்க. அண்ணே கூட்டத்துல வந்து ஒரு நபரோட மிஸ் மொபைல் வந்து மிஸ் ஆயிடுச்சு. மாடல் வந்து ஓப்போ ஏ த்ரீ எக்ஸ். யாரு எடுத்தீங்கன்னா தயவுசெய்து விழா கமிட்டிட்ட வந்து கொடுத்துருங்க. அவர் இங்கதான் நிக்கிறாரு. கொஞ்சம் அதை மட்டும் பார்வையாளர் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. கூட்டத்துல ஒரு மொபைல் வந்து மிஸ் ஆயிருக்கு, யார் கையில மாட்டினாலுமே கொஞ்சம் எடுத்துட்டு வந்து கொடுத்துருங்க. தயவு செய்து விழா கமிட்டியில கொடுத்துருங்க. அவுக்காதீங்க. நீங்க குச்சி எடுத்துருங்க. நீங்க கொஞ்சம் வெளியே போய் அவுத்துடுங்க. சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர். வெளியே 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 போய் அவுத்துங்க. உள்ள அமுச்சுடுங்க, வெளியே அமுச்சுடுங்க. அண்ணே அண்ணே தயவு செய்து வெளியே போய் அவுத்துங்க. மாடை நிப்பாட்டுங்க அண்ணே. ஐயா மாடை நிப்பாட்டுங்க. ஐயா மாடை நிப்பாட்டுங்க. ஒரு நிமிஷம் மாடு போய்க்கட்டும். ஆ இப்போ உங்க மாடை பிடிச்சு போங்க. ஐயா கொஞ்சம் வெளியே போய் அவுத்துடுங்க. சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அண்ணே ஏய் கையில இழுத்து பிடிங்க. ஏனே கையில இழுத்து பிடிங்க. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? உள்ள கையில இழுத்து பிடிங்க. மாட்டை இழுத்து பிடிங்க. ஏன் ஏன் அப்படியே மேல நிக்கிறவங்க கட்டோட வைக்கிறவங்க அப்படியே கீழே இறங்கி போங்க. ஏன்னா லேசாதான்.
என்னடா உங்களுக்கு கிடைக்க போறது இல்லையாப்பா? இந்த மாதிரி ஏறுறாங்க.
ஏ தோடி நிக்கிறவங்க தம்பி.
ஏன்டா அப்படி பண்றீங்க?
அண்ணே பச்சை சட்டை அண்ணே அந்த தோடி இந்த கீழே இறங்கி போங்க. தயவுசெய்து கொஞ்சம் கீழே இறங்கி நில்லுங்க. அது மெதுவாக தான் ஊண்டி இருக்கு. தயவுசெய்து தோடியில் நிக்கிறவங்க கொஞ்சம் இறங்கி போங்க. ஏய் மாடெல்லாம் அவுத்துட்டு வாங்க. ஏன் என்ன கட்டி வச்சிருக்கீங்க? உள்ள தொழுவத்துல இருக்க மாடை அவுத்துட்டு வாங்க. அண்ணே மாடை வெளியே போய் அவுத்துட வேண்டியதானே? நீங்க என்னென்ன மறுபடியும் சொன்னா சொன்னே செஞ்சுட்டு இருக்கீங்க. மாடு வெளியே போய் சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான ஒரு அருமையான ஒரு மாடு வெற்றி பெற்றது. நீ தொழுவத்துல ஒரு மாடை பிடிச்சு வாங்கினேன். பார்வையாளர் எச்சரிக்கை, மாடுபிடி வீரர்கள் எச்சரிக்கையா இருங்க. தயவு செய்து கவனம் முக்கியம். manjuvirattu வந்தாலே கவனம் முக்கியம். அடடடா சுத்து சுத்து மாடு சுத்து புடிச்சு பாரு புடிச்சு பாரு. அருமையான மாடு. தரமா சுத்து பிடிச்சு பாரு. மாடு பிடிச்சு பாரு. ஒரு பிடி ஒரு பிடி முடிஞ்சா பிடிச்சுக்கார்.
பிடிச்சுக்க. மாடு வெற்றி பெற்றது. அவங்க மாடு திண்டுக்கல் தேவா பிரதர்ஸ் மாடுப்பா. அருமையான மாடு முடிஞ்சா பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. திண்டுக்கல் தேவா பிரதர்ஸ் மாடு ஒரு ஆள் பிடி. Super super. நீ மாடு கொஞ்சம் வெளியே போய் அவுத்து விடுங்க. கொஞ்சம் வெளியே வெளியே கூட்டி போய் அவுத்து விடுங்க. கூட்டிட்டு போய் அவுத்து விடுங்க. நீ மாடு வருது, மாடு வருது, எச்சரிக்கை. மாடு வருது பார்க்க. நீ மாடு கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு வாங்க. நீ தொழுவத்துல இருக்க மாடை வெளியே ஓட்டிட்டு வாங்க. ஏன் என்ன உள்ளே கட்டி கொஞ்சம் வெளியே ஓட்டிட்டு வாங்க. மாட்டின் உரிமையாளர் தயவு செய்து தொழுவத்துல இருக்க மாடை கொஞ்சம் வெளியே ஓட்டிட்டு வாங்க. ஏன் அங்கே உள்ளே கட்டி போட்டிருக்கீங்க? மாடை வெளியே ஓட்டிட்டு வாங்க. ஆறா ஆறா சுத்து சுத்து மாடு சுத்துது. மாடா மாடுபிடி வீரரா? ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடா மாடுபிடி வீரரா? ஒரு ஆள் பிடி. அருமையான மாடு. போட்டிக்கு தான் பரிசு, விளையாட்டுக்கு தான் பரிசு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடா மாடுபிடி வீரரா? ஆறா பிடி, இந்த ஒரு பிடி நல்லா பிடி. ஒரு ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நீ கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. மாடு ஓட்டுறது கவனமா இருங்க.
சூப்பர் மாடா, சூப்பர் மாடா, சூப்பர் மாடா.
சூப்பர் சூப்பர். மாடு சுத்து சுத்துது. அக்கறை அக்கறை அக்கறை.
சத்தம்.
மாடு வெற்றி பெற்றது.
நல்ல மாட்டை அப்படி கவுத்தப்பட்டு
மாட்டுகளுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகள். மாடு வெற்றி பெற்றது.
மாடு அருமையான மாடுதான், நல்லா உருட்டு மாடா இருக்கு. நைனாங்குளம் மாடு.
பிரதர்ஸ் மாடுனே. வரக்கூடிய மாடு பொன்னமராவதி எஸ் எம் பிரதர்ஸ் மாடு. அருமை, அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடியா. ஆறா புல்லு மலைக்காத மாட்டை பிடிக்கிறவன் அவனுக்கு பரிசு விட்றா முதல்ல.
கீரனூர் அப்பு கருப்பியா.
மான் மாடுறா உத கலக்கம் செத்தான கூட்டத்தை பார்த்தே போகுது.
மாட்டை முன்னாடி அண்ணே அண்ணே மாட்டை முன்னாடி கூட்டிட்டு போகணும். ஏனே
போய் மாடு பிடிக்கலாம், அங்கிட்டு போய் படிக்கணும். இங்கிட்ட மாடு வந்து ஏன்டா அப்படி பண்றீங்க?
அண்ணே அவுக்கக்கூடிய மாடு வெற்றி பெற்றது. மாடை முன்னாடி ஓட்டிட்டு வாங்க. மாடை முன்னாடி ஓட்டிட்டு வாங்க.
முன்னாடி அவர்தான்
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அப்படியே அவர்தான் அவர் அப்படியே வச்சு
கொஞ்சம் மாடை முன்னாடி ஓட்டிட்டு வாங்க. சரி சரி
அப்படியே வச்சு அவுத்து விட்டா.
உள்ள போட்டுக்கு நினைக்கிறாங்க.
என்ன உள்ள போய் என்ன பாரு பாட சொல்லுங்க.
நீ வரக்கூடிய மாடு தயவுசெய்து கொஞ்சம் வெளியே நிப்பாட்டிக்கோங்க. கொஞ்சம் தயவுசெய்து வெளியே வச்சா விடுங்க மாட்டை. அண்ணே கொஞ்சம் கோச்சுக்காம அவங்க கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கோங்கண்ணே. மாடை ஓட்ட முன்னாடி வருத்தப்படாதீங்க. கொஞ்சம் வேகமா வாங்க.
ஏய், அட வாழ இங்கிட்டாங்க.
நீ ஒவ்வொரு மாடை கூட்டிட்டு வாங்க. அப்படியே ஒவ்வொரு மாடை கூட்டிட்டு வந்து வெளியே போய் விடுங்க. ஒரு மாடு போனதுக்கு ஒரு மாடை விடுங்க. தயவுசெய்து சொல்றேன், காலை உரிமையாளர் ஒரு மாடு மாடை அவுத்துட்டு வெளியே தள்ளுங்க. நீ மாடு நீ இப்பதானே சொல்லியிருக்க மாடை வெளியே கூட்டிட்டு போகணுன்றாங்க. அண்ணே வாங்க, தயவுசெய்து காலை உரிமையாளர் மாட்டை வெளியே கூட்டிட்டு போகணும். டாடா கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டிக்கோங்க. டாடா கொஞ்சம் வெளியே எடுத்தா நல்லதுதான். டாடா கொஞ்சம் வெளியே எடுத்துருங்க. தயவுசெய்து டாடா என்ன நம்பிக்கிட்டு இருக்காங்க அதே கொள்ளணும்.
போடா ஆருக்கு அங்க வடக்கையில ஆளே இல்ல.
அண்ணே ஒவ்வொரு மாடும் அவரை கொஞ்சம் வெளியே போக விடுங்க. வெளியே போய் அப்படி அவுத்துடுங்க. அந்த ஐயா அவுத்துருங்க. சூப்பர். ஒவ்வொரு மாடும் கொஞ்சம் வெளியே போய் அவுத்து விடுங்க.
அட அங்கிட்டு போங்க, அட அங்கிட்டு போங்க,
தயவுசெய்து சொல்றேன், வெளியே போய் மாட்டை அவுத்துடுங்க.
அட அங்கிட்டு போங்க.
தொழுவத்துல இருக்க மாடை பிடிச்சிட்டு வாங்கண்ணே. தொழுவத்துல இருக்க மாடை பிடிச்சிட்டு வாங்க. ஒவ்வொரு மாடா பிடிச்சிட்டு வாங்க. தொழுவத்துல இருக்க மாடை ஒவ்வொரு மாடா பிடிச்சிட்டு வாங்க. ஒவ்வொரு மாடை கொண்டு வாங்க. தொழுவத்துல இருக்க மாடை ஒவ்வொரு மாடா கொண்டு வாங்க. மாட்டை பிடிச்சு நிப்பாட்டி பிடிச்சிட்டு பண்ணு. மாடு கையில இழுத்து பண்ணு. கையில இழுத்து பிடி. ஏய் அண்ணே, தயவு செய்து கையில இழுத்து பிடி. ஏனே ஏ மாடு உள்ள நிக்குதுன்னு ஒண்ணு பாத்துனேன். ஒரு மாடு உள்ள நிக்குது, புறத்துல பாத்துருங்க. ஒவ்வொரு மாடும் வெளியே போய் அவுத்து விடுங்க. ஒவ்வொரு மாடும் வெளியே போய் அவுத்து விடுங்க. ஒவ்வொரு மாடும் வெளியே போய் அவுத்து விடுங்க. வாங்க, அப்படியே ஒவ்வொரு மாட்டை கூப்பிட்டு வாங்க. நீ தொழில் இருக்க மாடு ஒவ்வொரு மாடும் அப்படியே கூட்டிட்டு வாங்க.
வெளியே வா, வெளியே வா, வெளியே வா.
தொழில் இருக்க மாடு ஒவ்வொரு மாடும் அப்படியே கூட்டிட்டு வாங்க. கூட்டிட்டு வந்து ஒவ்வொரு மாடும் அவுத்து விடுங்க. வீரர்கள் எச்சரிக்கை. சின்ன குழந்தைங்க, வீர வீர பெண்மணிகள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. மஞ்சள் இருக்கிற ரத்த சொந்தங்கள் அனைவரும் கொஞ்சம் கவனமா இருங்க. காவடி மாடு அப்படியே ஓட்டிடுங்க. மாட்டின் உரிமையாளர் யாரு? நீ மாடை நிப்பாட்டுங்க. யாரும் அடிக்காதீங்க. மாடை நிப்பாட்டுங்க. கொஞ்ச நேரம் நிப்பா. கையில போட்டு மாட்டை ஊருக்கு போட மாட்டேங்கிறோம்னு. நீ மாட்டை ஓட்டிடுங்க. விழா கமிட்டி அந்த மாட்டை ஓட்டிடுங்க. நீ கையில வீசு, கையில வீசு வெளியே. ஐயா மாட்டை அப்போ வெளியில விட சொன்னோம். நீ கமிட்டி கொஞ்சம் வெளியே போடுங்க. மாட்டை கொஞ்சம் வழி விட்டு போடுங்க. நீ மாடு ஓட்டுங்க. நான் சொல்றேன் எல்லாரும் வெளியே இல்லையா? மாடு போதும். மாடு கூட ஓட்ட மாட்டாங்க. இதே மாதிரி பிடிச்சு போற மாதிரி இருக்கு. இப்படியே வீரர் ஒரு மாடு கொஞ்சம் வெளியே போங்க. இப்படியே நின்னீங்க அப்படின்னா ஒரு மாடை கூட அழுத்த மாட்டோம். இதுவரை எங்களுக்கு ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருந்த பெரிய கருப்பு ஆடியோ கருப்புக்குடி அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டி சார்பாக நெஞ்சாத நலமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். தேடின இடமெல்லாம் புகழ் செலுத்தி வரும் எங்களது பெரிய கருப்பு ஆடியோஸ் அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டியின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனை உரிமையாளர் விக்னேஷ் அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவுத்துடுங்க. மாடு என்ன அவுட்டாத ஆளுங்க கொஞ்சம் வேகமா அவுத்து விடுங்க. manjuvirattu முடிய போது மாடை கொஞ்சம் வேகமா அவுத்து விடுங்க. இந்த manjuvirattu உலக புகழுக்கு கொண்டு செல்லும் எங்களது போட்டோகிராபி வந்திருக்க அனைத்து போட்டோகிராபிகளையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணே, தொழுவத்துல இருக்க மாடை பிடிச்சிட்டு அது யாருமே தொழுவத்தில் இருக்க மாட பிடிச்சு வாங்க தயவு செய்து.
காவல்துறை அறிவிப்பு, கொடுக்கப்பட்ட டைம் முடிஞ்சிருச்சு. manjuvirattu முடிய போது அவுக்காத மாதிரி தான் அவுத்துங்க. வேண்டாம்.
அண்ணே, இந்த டாடா ஏஸ் இருக்க மாடெல்லாம் கொஞ்சம் அவுத்து விட்டுருங்க. காவல்துறை அறிவிப்பு, டைம் முடிய போகுது. டாடா ஏஸ் இருக்க மாடை கொஞ்சம் அவுத்து விட்டுருங்க. அவுக்காத மாடெல்லாம் அவுத்து விட்டுருங்க.
manjuvirattu முடிஞ்சிருச்சுப்பா. டாடா உள்ள மாட்டெல்லாம் அவுத்துருங்க. காவல்துறை கொடுக்கப்பட்ட டைம் முடிஞ்சிருச்சு.
மாடு உள்ள வருது, மாடு உள்ள வருது, பார்த்து.
இந்த கீரனூர் அப்பு மாடாப்பா வருங்கப்பா.
இஞ்சாரா ஒப்பாருன்னு
manjuvirattu சொன்னவங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், காவல்துறையினால கொடுக்கப்பட்ட டைம் முடிஞ்சிருச்சு. இந்த டாடா மாடெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா அவுத்துருங்க.
அப்படி சுத்தம் மாடு சத்தான் சத்தான்.
ஆளுக்கே நடக்கிறேன்.
ஆ நீ உட்காரு தெரியல.
தொழுவத்தில் இருக்க மாடை அவுத்துட்டு வாங்க தயவு செய்து. தொழுவத்தில் இருக்க மாடை அவுத்துட்டு வாங்க. தொழுவத்தில் இருக்க மாடை தயவு செய்து வெளியே கொண்டு வாங்க. மஞ்சள் டைம் முடிய போகுது. தொழுவத்தில் இருக்க மாடை வெளியே கொண்டு வாங்க.
யார கவர்க்கார நிக்கிறதா?
வீடு எச்சரிக்கை, வீரர்கள் எச்சரிக்கை, பாத்துக்கோங்க. அது மாடை ஓட்டி விடுங்க. அது மாட்டை விடுங்க, மாட்டை பிடிங்க.
தூள் கடை போச்சா? கடை போச்சு,
கண்டிப்பா
பறந்துருச்சு. கட்டிட்டாங்க மாட்டை.
பாத்துறேன், இந்த மாட்டிட்ட பாத்து. வீரர்கள் எச்சரிக்கை, வீரர்கள் எச்சரிக்கை.
ஆ, அங்கேதான் போகுது பாரு, அங்கேதான் போகுது பாரு.
ஹலோ ஹலோ அண்ணே, வீரர்கள் எச்சரிக்கை. manjuvirattu முடிஞ்சு. இந்த மாடை யாரும் அவுக்காதீங்க. மாடை தயவு செய்து யாரும் அவுக்காதீங்க. காவல்துறை இந்த அவுக்காத மாடு இருந்தா அவுத்து விட்டுருங்க. manjuvirattu முடிய போகுது. காவலாளி கொடுத்த டைம் முடிய போகுது. அதுக்கு மேல மாடை மாடை விட்டா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்.